எந்த ஒரு அலாட் இல்லாமல் வெறி பிடித்த ரசிகர்கள் தான் முதல் நாள் காட்சியை 3000 ரூபாய் பணம் கொடுத்து பார்க்க வரான். அவன் அல்லு அர்ஜுனாவை கடவுளாக நினைக்கிற ஆட்கள். அவர்கள் முன்னாடி தோன்றி ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒரு காட்டுன்னு நினச்ச வேலையில் ஒரு உயிரை இழந்ததுனால உங்களுக்காக 3000 ரூபாய் பணத்தை கொடுத்து பார்க்க வந்த அந்த ரசிகருடைய விலை, அந்த உயிரினுடைய விலை வெறும் 25 லட்சம் தானா? ப்ரொமோஷன்ற பேரில் அல்லு அர்ஜுனா வைக்கணும்னு ஆசைப்பட்டார்னா, அவருக்கு வேணா இந்த செய்தி உங்களுக்கு மூலம் கொண்டு போய் சென்றார்னா மிகப்பெரிய ஒரு மைதானத்தை வாடகைக்கு எடுத்துக்கோங்க, சிறப்பு காட்சி அந்த மைதானத்தில் போடுங்க, அந்த ரசிகர்களுக்கெல்லாம் டிக்கெட் இல்லாமல் வந்து பாருங்கன்னு சொல்லி நீங்கள் மேடை ஏறுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. Recent Voice நேயர்களுக்கு வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். மெகாஸ்டாரினுடைய சிரஞ்சீவியுடைய உறவினராக இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுனா அவர்களுடைய படம் புஷ்பா 2 December 4 வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் வந்து மிக பரவலாக ஒட்டுமொத்த ஒரு பேன் இண்டியா மூவி மாதிரி அந்த படம் செம்ம ஹிட் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், வசூல் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அல்லு அர்ஜுனா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா புஷ்பா ஒன்றே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேரையும் பணத்தையும் அவர் ஒரு நல்ல நடிகர் அப்படின்ற அங்கீகாரத்தையும் கொடுத்ததுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் எப்போதுமே வந்து ஃபஸ்ட் பார்ட் ஹிட் ஆனால் செகண்ட் பார்ட் ஹிட் ஆகாது அப்படின்றது தான் எழுதப்படாத விதி. ஆனால் தெலுங்கு திரையுலகத்தில் ஃபஸ்ட் பார்ட்டும் ஹிட் ஆகுது, தெலுங்கு செகண்ட் பார்ட்டும் ஹிட் ஆகுது. அப்படி ஹிட் ஆனது தான் பாகுபலி ஃபஸ்ட் பார்ட்டு, செகண்ட் பார்ட்டும் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி புஷ்பா 1 பெரிய ஹிட்டு, புஷ்பா 2 அதை விட மிகப்பெரிய ஹிட்டு. இந்த படம் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் அப்படின்னு பரவலாக எல்லாருமே பேசப்படுற நேரத்தில் இந்த படத்தை வந்து எல்லோரும் விரும்பி பார்ப்பார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கப்பட்ட அந்த சமயத்தில் வாலண்டியாக போய் அல்லு அர்ஜுனா ப்ரொமோஷன் பண்ணுறான்னு பண்ணி இன்னைக்கு ஒரு உயிரை இழந்திருக்கிறார் அப்படின்றது தான் நம்ம இங்கே வருத்தத்தோட பதிவு பண்ணக்கூடிய ஒரு செய்தி. இப்போ வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய சந்தியா அப்படின்ற தேட்டரில் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நைட்டு 9 மணிக்கு சிறப்பு காட்சி ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த சிறப்பு காட்சியில் இங்கே எப்படி சென்னையில் வந்து 2000 3000 கொடுத்து வாங்குவாங்களோ அதை விட அதிகமாக வெறிகுண்ட ரசிகர்கள் தான் ஆந்திராவில் இருக்காங்க. அவங்க வந்து 3000 வரையும் அந்த படத்தை வந்து புக் பண்ணி வாங்கியிருக்காங்க, போய் பார்த்துருக்காங்க. அதுவும் ஃபேமிலியோடு போய் பார்த்துருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, 2 குழந்தைங்களோட, அந்த இறந்த அந்த குழந்தைங்களுடைய கணவரும் போயிருக்காரு, குழந்தையும் போயிருக்கு. இறந்த பெண்ணுடைய பேர் வந்து ரேவதி, வெறும் 39 வயசு தான். இப்போ என்ன இந்த பதிவில் நம்ம சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்தியா தேட்டருக்கு அல்லு அர்ஜுனா இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக வராரு, தன்னுடைய படப்பிடிப்பு குழுவினருடன் உள்ளே வரப்போகிறாருன்னு அங்கே இருக்கக்கூடிய தேட்டர் ஓனருக்கும் தெரியாது, அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கும் தெரியாது. ஏன்னா இப்போ அல்லு அர்ஜுனா வந்து இந்த தேட்டருக்குள்ளே வரப்போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சாவே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக நியூஸ் போயிடும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு வரும். ஒரு நார்மலாக ஒரு பவுன்சரை வச்சு ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதற்கு மேல் கூட்டம் அபிவிருத்தமாக வந்தால் அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் நின்னா மட்டும்தான் பொதுமக்கள் கட்டுப்படுவாங்க. ஒரு காக்கி சட்டை நின்னா தான் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியும். பவுன்சரை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கட்டுப்படுத்த முடியும். அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ தமிழ்நாடை விட தெலுங்கு திரையுலகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வெறி பிடித்த ரசிகர்கள் சொல்லுவோம். ஏன்னா தெலுங்கு மண் வந்து சினிமா மண், தமிழை விட அதிகமாக சினிமாவை நேசிக்கிற மக்கள் அங்கே ஜாஸ்தின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கிற இந்த வேலையில் அந்த டிசம்பர் 4 அந்த சிறப்பு காட்சி அல்லு அர்ஜுனா அங்கே வரணும் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னா அவர் முன்கூட்டியே என்ன சொல்லியிருக்கணும்னா, நான் இந்த தேட்டருக்கு இத்தனை மணிக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி லோக்கல் ஸ்டேஷனுக்கு சொல்லியிருக்கணும். அந்த திரையரங்கத்தினுடைய உரிமையாளர்னாச்சும் அட்லீஸ்ட் அவர் சொல்லியிருக்கணும். அவர் என்ன நினச்சிருக்கலாம், மேபி நம்ம இந்த தேட்டருக்கு இத்தனை மணிக்கு சிறப்பு காட்சி பார்க்க வரோம், ரசிகர்களோட உட்காந்து படம் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டா ஒட்டுமொத்த ரசிகர்கள் அங்கே குமிஞ்சிருவாங்க, அங்கே படமே பார்க்க முடியாது, மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு வந்து ஆளாகிடும் அப்படின்னு நினச்சி அவர் சொல்லாமல் விட்டாரான்னு தெரியல. ஆனால் அது தவறாக இன்று பார்க்கப்படுகிறது. ஏன் தவறாமல் பார்க்கப்படுதுன்னா, அவர் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய அந்த திரையரங்கத்தை நடத்துகிற அந்த உரிமையாளருக்கு ஃபோன் பண்ணி இத்தனை மணிக்கு வரான்னு அவர் சொல்லியிருக்கணும். சொல்ல தவறியது. திடீர்னு உள்ளே அவர் என்ட்ரார். திடீர்னு அல்லு அர்ஜுனாவும் அவங்களுடைய குடும்பத்தாரும் என்ட்ராகி, குடும்பத்தாருன்னு சொல்ல முடியாது, குடும்பத்தார் ப்ளஸ் அந்த படக்குழுவினரும் என்ட்ராருன்னா கூட்டம் வந்து அலமோது. திரையில் பார்த்தவர்களை திரையில பார்க்க போகிறவரை நிஜத்தில் பார்க்குறப்ப ஆகும்னா எக்ஸைட் ஆவாங்க. ஏன்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த படத்தை பார்க்க வர்றது யார்? பணத்தை துச்சமாக மதிக்கிறவர்கள் தான் அந்த படத்தை பார்க்க வராங்க. எவ்வளோ? 3000 ரூபா வரையும் அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு அவர்களுக்கு சம்மதித்து அந்த டிக்கெட் எடுக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, நைட் 9 மணிக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும், இவ்வளோ பெரிய க்ரௌடு இருக்கும், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் படம் பார்க்க போகணும், அந்த ரிஸ்க் எடுத்து தான் அந்த படத்தை பார்க்க வராங்க. மூணாவது என்னென்னா, வயது வித்தியாசம் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் சேர்ந்து வராங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலாம் எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு தெரியும், விடிய காலம் 4 மணி காட்சிகள் போட்டிங்கன்னா ஒரு 20% பெண்கள் தான் வருவாங்க, 80% ஆண்கள் தான் வருவாங்க. நான்லாம் போயிருக்கேன் சிறப்பு காட்சிகள். ஆனால் அங்கு வந்து ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்கள் அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய ஹீரோக்களை கொண்டாடுவாங்க, அதில் மாற்று இல்லை. அப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாலும் ப்ராப்பராக டிக்கெட் வாங்கிட்டோம், நம்ம 3000 ரூபா கொடுத்து 3 பேருக்கு வந்து 9000 ரூபாய்க்கு டிக்கெட்டை வாங்கிட்டோம், நம்ம படம் பார்க்க போகிறோம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி அந்த குடும்பம் அங்கே வந்திருக்கிறது. ஆனால் அல்லு அர்ஜுனா அங்கே வந்ததை பார்த்து அந்த கூட்டம் எக்ஸைட் ஆகி அவரை பார்க்கறதுக்காக முண்டி அடிச்சுட்டு போன அந்த ஒரு பிஸி ஷெடியூலில் கணவன் மட்டும் தன் குழந்தையை கூட்டிகிட்டு போயிட்டார். ஆனால் அந்த கணவனுடன் கூட வந்த அந்த ரேவதின்ற 39 வயசு உள்ள பெண்மணி உயிரிழந்திருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை அங்கே ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் ஒருத்தர் உயிரிழந்துட்டாங்கனால அங்கே வந்து காட்சிகள்லாம் ரத்து செய்யலாம், படம்லாம் ஓடிடுச்சு. உடனே அல்லு அர்ஜுனா மறுநாள் அறிவிக்கிறார், இந்த இறந்த இந்த குழந்தைக்கு, இந்த பெண்மணிக்கு வந்து நான் வந்து 25 ரூபாய் நஷ்ட ஈடு தரேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிக்கிறார். ஆனால் பொதுமநல வழக்குகள் நிறைய பேர் வந்து பெரிய ப்ரெஷரை கவர்மெண்ட்டில் கொடுத்தோன்னே இன்றைக்கு அல்லு அர்ஜுனாவை கிட்டத்தட்ட வந்து அவரை வீடு தேடி கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு கொண்டு போயிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம இங்கே வந்து பதிவு செய்யக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரை இழந்துட்டாங்க, ஆனால் அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. இது அல்லு அர்ஜுனாவுடைய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தான் வரதை முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்கன்னா அங்கு பாதுகாப்பு பணிகள் பலப்படுத்தப்பட்டிருக்கும், போலீஸ்கள் குவிக்கப்பட்டிருப்பார்கள், முறையாக பொதுமக்களை உள்ள வராமல் அவங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களையும் நம்ம முன்னாடியே அறிவுறுத்திருக்கலாம். இத்தனை மணிக்கு வருவாருங்க, இத்தனை மணிக்கு மேடை ஏறுவாங்க, இத்தனை மணிக்கு பேசுவார், அவர் போயிடுவார், நீங்கள் யாரும் எக்ஸைட் ஆகக்கூடாது, அவருக்கு தனியாக வழி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு அலர்ட் இல்லாமல் வெறி பிடித்த ரசிகர்கள் தான் முதல் நாள் காட்சியை 3000 ரூபாய் பணம் கொடுத்து பார்க்க வரான். அவன் அல்லு அர்ஜுனாவை கடவுளாக நினைக்கிற ஆட்கள் அவர்கள் முன்னாடி தோன்றி ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒரு காட்டு நினைச்ச வேலையில ஒரு உயிரை இழந்ததுனால இன்றைக்கு வெறும் 25 லட்சம் கொடுத்தா அவர் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவர் சொன்னார். உடனே நான் வந்து மறுநாளே சொல்றாரு, ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன், நான் 25 லட்சம் கொடுக்குறேன்னாரு. ஆனால் சட்டம் தன் கடமையை செய்து அவரை இன்றைக்கு கைது செய்திருக்கிறது. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இன்னைக்கு 1000 கோடி ரூபாய் வசூலாயிருக்கு அல்லு அர்ஜுனாவுடைய படம் புஷ்பா 2 அப்படின்னு சொல்றப்ப ஒரு உயிருடைய விலை, அதுவும் உங்களுடைய ரசிகையுடைய விலை, அதுவும் உங்களுக்காக 3000 ரூபாய் பணத்தை கொடுத்து பார்க்க வந்த அந்த ரசிகையுடைய விலை, அந்த உயிரினுடைய விலை வெறும் 25 லட்சம் தானா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம முன்வைக்கிறோமா இல்லையா? 25 லட்சத்தை வச்சு இந்த காலத்தில் என்ன பண்றது? நீங்க தான் 1000 கோடி வசூல் பண்ணிருக்கீங்களா, அட்லீஸ்ட் ஒரு 10 கோடி கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 கோடினாச்சும் அந்த ரசிகர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் எதனால் அப்படி சொல்லாம 25 லட்சம் தான் அப்படின்னு சொன்னாரோ? இது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தில் ஒரு கணவன் தன் மனைவியை இழந்திருக்கிறார், அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை தன் தாயை இழந்திருக்கிறது. நீங்கள் 100 கோடி கொடுத்தாலும் இந்த இழப்புக்கு ஈடு கட்ட முடியாது. இருந்தாலும் அவர் பொருளாதார நிலையை மனம் கொண்டு அவர் மிகப்பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருக்கணும். ஆனால் வெறும் 25 லட்சம் தான் கொடுத்துருக்காரு. அவங்க அந்த 25 லட்சத்தை பெறாமல் கேஸ் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கு வழக்கு பதிவு பண்ற அல்லு அர்ஜுனாவை அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்போ இந்த நிகழ்வு மூலம் உங்ககிட்ட நம்ம சொல்ல வர்றது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அதாவது ஹீரோக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹீரோக்கள்னு சொல்றேன், நம்ம தெலுங்குல இருக்கக்கூடிய ஹீரோக்களுக்கும் இந்த இதை முன்வைக்கிறேன். உங்களுடைய படம் ஓடும்னா கண்டிப்பாக ஓடும். நீங்கள் அங்கு வந்து கை காட்டினாதான் அந்த படம் ஓடணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இங்க இப்ப கூட இருக்கக்கூடிய ரசிகர்கள் செல்ஃபி மோகம் கொண்ட ரசிகர்கள், இதை நல்லா புரிஞ்சுக்கணும். பழைய காலத்தில் ஒரு படம்லாம் ஹிட் ஆச்சுன்னா அந்த படம் போடும். எம்ஜிஆர் காலத்திலோ சிவாஜி காலத்திலலாம் வந்து அந்த படம் ஓடும். ஒரு 50%, அதாவது பாதி கிணறு தாண்டுவாங்க. ஒரு 50 நாள் ஓடின பிறகு திருப்பி 50 நாளை ஓட வைக்க அந்த படத்தில் நடித்த முக்கியமான நடிகர் நடிகர்கள் அங்கே கொண்டு போயிட்டு அந்த திரையில காமிச்சு இன்டர்வல்ல பேச வைப்பாங்க. இது ஒரு பார்ட் இருந்துச்சு. அதற்கப்புறம் ரஜினி கமலுக்கு அந்த காலகட்டம் வந்த பிறகுனா ப்ரொமோஷனுக்காக ரஜினியும் கமல்லாம் போக மாட்டாங்க. படம் முடிஞ்சு ஹிட்டான பிறகு 100வது நாள் விழாவுக்கு அங்கே போய் திரையில தோண்டுவாங்க, 50வது விழாவுக்கு திரையில தோண்டுவாங்க. இப்போ கரகாட்டப்புறம் 3 வருஷம் ஓடிச்சுன்னு சொல்லுவாங்க. அது முதல் வருஷம் போனோன்னே ராமராஜன் திரையில தோடி நன்றி தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்றப்ப படத்தை பார்த்து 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 ரசிகர்கள் ஒரு சமநிலைக்கு வந்துருவாங்க. அந்த படத்தினுடைய கண்டென்ட் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் முதல் நாள் முதல் இரவு அந்த படத்தை எக்ஸைட்மெண்ட்டாக பார்க்கணும்னு சொல்லி அதிக விலை கொடுத்து வாங்குற ரசிகர்களையும் நார்மலாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் நீங்கள் ஒரே தட்டில் வைக்கக்கூடாது. நார்மலாக இருக்கிற ரசிகர் என்ன பண்ணுவான், படம் ஓடட்டும் நல்லா இருந்தால் போய் பார்க்கலாம், படம் ஓடட்டும் இன்னும் 2 நாள் கழிச்சு லீவு நல்லா போய் பார்க்கலாம் அப்படி இவன் தான் நார்மல் ரசிகர்கள். ஆனால் வெறி பிடித்த ரசிகர்கள் யாருன்னா, நீங்கள் நைட்டு 2 மணிக்கு படம் போட்டாலும் இருக்கிற வேலையெல்லாம் விட்டு வேலை வேணாம் ஒன்று வேணாம், நான் போய் பணத்தை கட்டிட்டு பணம் 2000 தரேன், 3000 தரேன், 1000 ரூபாய் எவ்வளோ காசு கட்டாலும் தரேன், நான் போய் படத்தை பார்த்து தான் ஆகணும், என்னுடைய ஹீரோவை நான் பார்த்து ரசிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வெறி பிடித்த ரசிகர்கள் அந்த இடத்துல வரப்போ தான் இந்த மாதிரி அசம்பாவிதிகள் நிகழுது. இதை நீங்கள் தவிர்க்கப்படணும். ப்ரொமோஷன்ற பேரில் அல்லு அர்ஜுனா வைக்கணும்னு ஆசைப்பட்டார்னா, அவருக்கு வேணா இந்த செய்தி உங்க மூலம் கொண்டு போய் சென்றார்னா, மிகப்பெரிய ஒரு மைதானத்தை வாடகைக்கு எடுத்துக்கோங்க, சிறப்பு காட்சி அந்த மைதானத்தில் போடுங்க, அந்த ரசிகர்களுக்கெல்லாம் டிக்கெட் இல்லாமல் வந்து பாருங்கன்னு சொல்லி நீங்கள் மேடை ஏறுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நேரு ஸ்டேடியம் மாதிரி ஹைதராபாத்தில் ஒரு ஸ்டேடியம் இருந்தால் அல்லு அர்ஜுனா வந்து இந்த சிறப்பு காட்சி நைட் 9 மணிக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக போடுறோம், வந்து பாருங்கள், செல்ஃபோனில் யாரும் படம் பிடிக்கக்கூடாது, நான் இத்தனை மணிக்கு தோன்றுவேன்னு சொல்லுவேன். அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கும், கூட்டங்கள் எவ்வளோ வந்தாலும் அது கட்டுப்படுத்துகிற திறன் அங்கே இருந்திருக்கும். எதுவுமே இல்லாமல் ஒரு சின்ன தேட்டரில் திடீர்னு தன் குழுவினுடன் போனால் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் முண்டி அடிச்சுட்டு தான் போவாங்க. எப்படியாவது அவரிடம் ஒரு செல்ஃபி எடுக்க முடியாதா? ஏன்னா அவன் வந்து திரையில் பார்த்து வியந்த அந்த ஹீரோவை நேரில் கண்டுபிடிக்கிறப்ப அவனுடைய முதல் ஐடியா, முதல் நோக்கம், முதல் செயல்பாடு எதுவாக இருக்குன்னா, அவனுடைய தாய் தந்தையரோ தன்னுடைய மனைவிமார்களோ எல்லாத்தையும் மறந்து அவரோட செல்ஃபி எடுக்க முடியுமான்னு முண்டி அடிச்சுக்கிட்டு அந்த அவரை பாத்திரனாச்சும் முடியுமா அப்படின்னு தான் ஓடுவான். எல்லாரும் அந்த செல்ஃபோன் எடுத்துட்டு எல்லார் கையிலையும் ஃபோட்டோகிராஃபர் ஆனதுனால அந்த முண்டி எடுத்துட்டு போகிறதுல இன்றைக்கு ஒரு உயிரை இழந்திருக்கிறோம். அந்த உயிரினுடைய விலையை வெறும் 25 லட்சத்தை சொல்லி அவர் முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தார். ஆனால் உயிரின் விலை மதிப்பற்றது அப்படின்றது சொல்லி காவல்துறை இன்றைக்கு அவர் கைது பண்ணியிருக்கிறது வரவேற்கத்தக்கது. இனிமேல் இந்த மாதிரி ஹீரோக்கள் இந்த மாதிரி அரகுற ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு போகக்கூடாது அப்படின்றது தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.